அதாவது சார் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்களே, நம்ம தனியாக போகிறோமேன்ற எண்ணமே அப்படியே உள்ள போயிடுவார்.
எண்ணமே இருக்காது.
இனிமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன், நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல வரேன்.
ஆக்சுவலாக இந்த ஷோவை கேப்டனுக்கான ஒரு ட்ரிபியூட் ஷோவாக பண்ணுறதுல ஒரு ஆங்கராக இருக்கல எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்க ஒரு தவிப்பு. இந்த ஷோவில் நான் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இல்லை.
நீங்க ரியல் கேப்டன் சார்.
இன்றைக்கு நீயா நானா பேசவிருப்பது சொக்கத்தங்கம் விஜயகாந்த் அவர்.
ஏமா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல?
இல்ல, நீங்க என்கிட்ட உனக்கும் என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஒரு நடிகர் சங்க தலைவராக,
நடிகர் சங்க தலைவர் பதவி என்பது முள் கிரீடமா அல்லது மலர் கிரீடமா?
மனதில் பட்டதை அப்படியே பேசக்கூடியவராக.
உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, அதை விட்டு வேற வேற வேற
கூடுதலாக பேசுவதன் வழியாக அதை கொண்டு சேர்க்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இந்த neeya naana இன்றைக்கு பேசுகிறது.
நீ இல்லாம நானும் நீலம் இல்லாவானோ.
அவருடைய மரண செய்தி கேட்டவுடன் நீங்கள் போய் பார்த்த ஒரு பிக்சரோ அப்படி எதை உடனே போய் பார்க்கணும்னு தோணுச்சு, எதை பார்த்தீங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ இருக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் கட்சிக்கும் மாணவ சக்திக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும்.
முகத்துல பொய்யே இருக்காத ஒரே நடிகர் விஜயகாந்த் தான்.
பொய்யே பொய்யே
தூக்கி அடிச்சிரும் பாத்து. சும்மா இருக்கும், சும்மா உனக்கு தான் பேச, ரொம்ப எனக்கு பேச என்ன சும்மா சும்மா.
ஷூட்டிங் வந்தால் ஒரு ஹீரோ பின்னாடி ஒரு பத்து ஜிம் பாய்ஸ் வராங்கல்ல, அன்னைக்கெல்லாம் மொத்த ஷூட்டிங் யூனிட்டுக்கு அவர் தான் ஜிம் பாய். இங்கே ஆயிரம் பேர் அந்த அட்மாஸ்பியர்ல நின்னாலும் இறங்கி போய் நின்று கும்பலுக்குள்ள பூந்து அடிக்கிற முதல் ஆள் இவர் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளே போனதுக்கப்புறம் அவர் எதிர்த்து யாருமே பேசணும் தான் நான் பார்த்தேன்.
இப்படியே நின்னுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமேல் சொல்லுங்க இல்லைங்க ரயில நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க.
வெட்டி மடிச்சு கட்டி அந்த நாக்கை மடிச்சுட்டு உள்ள இறங்கிட்டு வர, அந்த நாக்கை மடிக்கிறதுன்றதெல்லாம் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்காண்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்களே, நம்ம தனியாக போகிறோமேன்ற எண்ணமே அப்படியே உள்ள போயிடுவார்.
எண்ணமே இருக்காது.
கடைசியில் அவன் என்னம்மா நான் உங்களோட போட்டோ எடுக்கணுமா இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம்.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
இவர் இறங்குறதுக்கு வழி ஏற்படுத்துறதுக்கு ஒரு இருபது பேர் அப்படிங்கிறாங்க.
எனக்கு பஸ் சொல்றீங்க என்ன? சும்மா சும்மா இது அவனு என்ன கொம்பா?
கொஞ்சம் இது பண்ணி ஏதோ பண்ணி இந்த டோர் அப்படி நவத்தி ஒரு கேரக்டர் கார்ல இருந்து குதிச்சுச்சு. குதிக்கையிலே வேட்டி மடிச்சு தான் இருந்துச்சு. இந்த சைடில் கம்பு ஊனிருப்பாங்கல்ல, இப்படி ஒரு ஒரு பெஸ்ட் ஸ்டண்ட் பர்ஃபார்மருங்கிறது அதுதான்.
பெத்தவ வைத்த பாப்பா பிள்ளைக்கு சோறு போடுறதுக்கு, பொண்டாட்டி மடிய பாப்பா புருஷன் என்ன கொண்டு வந்திருக்கான்னு பாக்குறதுக்கு, காதலி கழுத்தை தான் பாப்பா அறுக்கிறது.
ஃபுல்லா ஒதுங்கி ஒத்த ஆளு அப்படியே வர்றாரு. ஒத்த ஆளு, யாரும் இல்லை உள்ள.
நீ செஞ்ச புண்ணியம் உனக்கு என்ன பண்ணுச்சுன்னு கொடுத்துச்சு பாரு உனக்கு ஒரு சாவு. செத்தா இப்படி சாவணும்னாரு.
பா
எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும்.
லைஃப்லேயே பிராண்டே போட்டதில்லை, லைஃப்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டதில்லை கடைசி வரைக்கும்.
வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ நான் சாப்பிட்டேன், அப்பவே சாப்பிட்டேன்.
இது வரைக்கும் மத்தவங்களை பார்க்க வச்சு நான் மட்டும் சாப்பிட்டதே இல்ல. இந்தாங்க கோவிந்தா, வாழைப்பழத்தை கொண்டு போய் ரெண்டு யானைக்கு கொடு.
அவர் சம்பாரிச்சதுல நைன்டி பர்சன்ட் சொத்தை மக்களுக்கு தான் கொடுத்துருக்காரு.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்க நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அவர் இன்னைக்கு இறந்திருக்கலாங்க. தமிழ் சினிமாவில் ஒரு ஒருத்தன் சாப்பாடு சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் அவர் சாப்பாடு தான்.
நீங்க எல்லாரும் சாப்பிட போகணும், சாப்பிடணும். நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன்.
வந்தவங்களுக்கு உணவு கொடுக்குற ஒரே ஆளு நம்மளுடைய அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஒரு நடிகரா இருந்தாலும் அது விஜயகாந்த் மட்டும்தான்.
என் ஒய்ஃப் தான் வந்து என்னை வந்து எழுப்புனாங்க, கேப்டன் இறந்துட்டாராண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
போயிட்டானே விஜய், ஏய் எங்களுக்கு யாரா?
யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்த மாநகர காவல்ல கேப்டன் நடந்து ஒரு
ஓப்பனிங் ஷாட்.
அப்போ வந்து மைண்டில் ஓடுனது என்னன்னா, எப்பா கம்பீரமான ஆள் இப்போ இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற அந்த ஃபீல் தான் சார் ரொம்ப இருக்கு.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா, அவன் ஒரு நல்ல மகன். அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா, அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.
அவங்களோட இறப்பு வந்து அவங்களோட நினைவுகள் எல்லாம் நம்மள அப்படியே ஹாண்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டா சாகுற வரைக்கும் அந்த அன்பு மாறவே மாறாது.
ஃபஸ்ட்டு பார்த்த உடனே அந்த அதிர்ச்சி அலை. பெரிய மருது படத்தில் ஒரு பாட்டு வரும், எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்தில,
எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்திலே.
அந்த வரிகளில் வந்து அவரோட உண்மையான குணம் அதுதான் ஞாபகம் வந்தது முதல்ல.
யாரோ யாரோ நீ யாரோ.
பெரும் மழையில் வந்து பார்னுடைய மதில் சுவர் இடிஞ்சு விழுந்துருச்சு. ஒரு இருபது பேர் செத்துட்டாங்க. அங்க எல்லா அரசு அமைப்புகளும் வருவதற்கு முன்னால இவர் தான் இருந்தார்.
நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சிட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே.
அன்னைக்கு கேப்டன் இறந்துட்டாருன்னு கேட்ட உடனே என்னால் கட்டுப்படுத்தவே முடியல, குலுங்கி குலுங்கி அழுது.
எந்த படத்துடைய நடிப்பு உங்களுக்கு பிரமிக்க வைக்கிறது?
வானத்தை போல வந்து கைது பண்ண வந்த அண்ணனை பார்த்து பண்ண முடியாம அழுவார், வேலையை பண்ணாலும் பரவாயில்ல.
நான் ஆசைப்பட்டு தான் போலீஸ் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி தான் அந்த உத்தியோகத்துல நான் இருக்கிறேன்னா அப்ப உத்தியோகம் எனக்கு தேவையில்லை.
என்னாசை மச்சான் ரேவதி அதுல இறக்குற சீன் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு மூச்சு விடாதம்பாங்க சொல்லுவாரு.
இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன, செய்யாம இருந்த, மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்ன, நிறுத்திட்டியம்மா.
சார் வந்து ஆக்ஷனாக பார்த்துருக்காங்க, கம்பீரமாக பார்த்துருக்காங்க சார். ஆனால் நகைச்சுவை உணர்வு வந்து அவருக்கு ரொம்ப அதிகம் சார்.
போன இடத்துல சொல்றா பெருமாள்.
நானே ராஜா நானே மந்திரியில அந்த ஹியூமர் சென்ஸ் வந்து அவருக்கு மட்டுமே பொருந்துற மாதிரி வாய் ஃபுல்லா சிரிப்பார் சார். அந்த பல்லு அவ்வளோ அழகா இருக்கு.
பதினெட்டாவது படிச்சிருக்க, பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே.
அம்மன் கோயில் கிழக்காலே பார்த்தீங்கன்னா ராதாவோட சீன்லாம் விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும்.
தள்ளுங்கடா தள்ளுங்கடா,
அண்ணனுக்கு வலிக்கு வலிக்கு விடுது.
தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா, தள்ளு தள்ளு தள்ளு.
மறுபடியும் வலிக்கிருச்சு.
நினைவே ஒரு சங்கீதம்னு ஒரு படங்க. முறப்பொண்ணு இவரை காதலிப்பாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு நோய் இருக்கிறது என்பது தெரிந்த பிற்பாடு இவர் காதலிப்பதை போல் நடந்து கொள். கடைசியில் அந்த பொண்ணுக்கு நான் சாக போறேன்னு தெரிஞ்சுதான் நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பார். அப்போ ஒரு அதான் வந்து கிளைமாக்ஸ்.
நான் சாக போறேன்னு தானே இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, பவர்ஃபுல் டயலாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு மாறுபட்ட வேடம் சொன்னால் சின்ன கவுண்டர்.
இங்கே சினிமாவில் பார்க்குற அந்த கோபம், அந்த வெறி, அந்த வேகம், அதெல்லாம் வந்து அவருடைய இயல்பு.
காவல்துறை சும்மா ஜால்ரா அடிச்சா பாத்துங்க, என்ன ஒரு ஜால்ரா அடிக்கிற ஒரு அளவு தான்.
அவர் உங்களுக்கு எப்போது நிஜ ஹீரோவாக தெரிந்தார்?
முன்னாடி சினிமாவை தேடி நான் நான் இங்கே வரும்போது ஒரு ரெண்டு நாள் கடுமையான பட்டினியில் இருந்தேன்.
எங்க இருக்கீங்க? உங்க ஊரு தேனாம்பேட்டை. வணக்கம் வணக்கம்.
நான் சும்மா இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு எங்கெங்கேயோ சொன்னாங்க, வேணாம்.
கேப்டன் சார் வந்து அங்கே சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, அங்கே போங்க அப்படிங்கும்போது அந்த சாப்பாடு நான் சாப்பிடும்போது எனக்கு கடவுளை பார்த்த மாதிரியே இருந்தது.
அவனை முன்னே பின்னே பார்த்திருக்க நீ?
பார்த்தது இல்லையா? கடவுளை பார்த்திருக்கேன் நீ?
சாப்பாடு இருக்கு, எங்க எங்க பிரிச்சு தராங்களோ அங்க போய் வாங்கிக்கிட்டு பத்திரமா போனேன். எனக்கு தூக்கம் வர வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
அவங்களும் வளரணும், நம்மளும் வளரணும், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வளரணும்னு நினைச்ச இந்த நல்ல மனம் எல்லா பக்கமும் பரவட்டும்.
ஏம்மா ஏன் குழந்தை இப்படி அழுதுகிட்டு இருக்கு? உடம்பு சரியில்லையா?
இல்லைங்க.
குழந்தைக்கு பசிக்குதோ? இந்தாங்க, இதை பிடிங்க, குழந்தைக்கு பால் வாங்கி கொடுங்க, போங்க.